அனமியோரா, உங்களுக்கு ஏற்ற கணவன் மனைவி இல்லையா? காத்திருந்தால் கிடைக்கும் உண்மையான வாழ்க்கை துணை. கதையின் தொடக்கம் கோவை அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தாள் மீனா. ஒரு அழகான திறமையான பெண். அவள் செறிவான கற்பனை திறனாலும் நயமுடன் பேசும் குணத்தாலும் அனைவரின் மனத்தையும் கவர்ந்தவள். அவளுக்கு பல திருமண வாய்ப்புகள் வந்தாலும் அவள் ஒவ்வொன்றையும் நிராகரித்து விட்டாள். அவளின் பெற்றோர் கவலையில் மூழ்கினர். அம்மா, மீனா, எல்லாருக்கும் ஏற்றதாய் பார்த்து சொல்வோம். உன் மனசுக்கு ஏற்றவன் எதற்கும் கிடைக்க மாட்டானோ என பயமாக இருக்கிறது. மீனா, அம்மா, உண்மையான வாழ்க்கை துணை தேவையென்றால் நான் காத்திருக்கத் தயார். என்னை புரிந்து கொள்ளும் ஒருவரைத் தான் நான் விரும்புகிறேன். அரிப்பிரட்டு. கதையின் மையம்பர் காலம் கடந்த போதும் மீனா தன் மனதின் தைரியத்தையும் நம்பிக்கையையும் கைவிடவில்லை. அவள் வாழ்க்கை முன்னேற அவள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறியது. ஒரு நாள் அவள் வேலை செய்த நிறுவனத்தில் அருண் என்ற புதிய அதிகாரி சேர்ந்தார். அருண் நேர்மை, கிளரவம், தன்னம்பிக்கையுடன் செயல்பட்ட ஒரு ஆளுமை. மீனா மற்றும் அருண் வேலை தொடர்பாக தொடர்பில் இருந்தனர். அவர்கள் பேசும்போதெல்லாம் ஒருவரின் எண்ணங்களும் அதே நேரத்தில் மற்றவரின் மனதை புரிந்து கொள்ள காரணமாக அமைந்தன. ஐரீனா நின்று நம்பிக்கை வெற்றி பெறும் தருணம். ஒரு நாள் அருண் தனது உணர்ச்சிகளை மீனாவிடம் வெளிப்படுத்தினார். அருண், மீனா, நான் உன்னிடம் நேரடியாக பேச வேண்டியது இதுவரை காத்திருந்தேன். நீ என் வாழ்வில் உண்மையானதாய் தோன்றுகிறாய். உன்னுடைய மனதையும் நம்பிக்கையையும் நான் மதிக்கிறேன். மீனா சிரிப்புடன் பதிலளித்தாள். மீனா, நான் கூட இத்தனை நாளாக காத்திருக்கத்தான் மனம் வைத்திருந்தேன். என் காத்திருப்புக்கான காரணம் நீதான். தீண்டல் கதையின் முடிவு. மீனா மற்றும் அருணின் திருமணம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிறைவேறியது.